வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முல்லைத்தீவு மாங்குளம் துணுக்காய் பகுதியில் நிலக்கண்ணிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த 4 பணியாளர்கள் காயமடைந்துள்ளனர். நிலக்கண்ணிவெடிகளை அகற்ற முற்பட்ட போது ஏற்பட்ட வெடிப்பில் நேற்று முன்தினம் குறித்த நால்வரும் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த நால்வரும் பெண் பணியாளர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த நால்வரில் மூவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களின் ஊடாக பொய் பிரச்சாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள் அதிகரித்துள்ளதாக சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கஃபே அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுகிறது என கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மாக்கின் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதிகளில் சமூக ஊடகங்கள் தொடர்பில் கஃபே அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் மேற்கொண்ட கண்காணிப்புகளின்படி 5 வேட்பாளர்களை இலக்கு வைத்து வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள், பொய் செய்திகள் மற்றும் தவறான தகவல்கள் பகிரப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது. இது சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கு தடையாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சமூக ஊடகங்களின் மூலம் பொய் மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்களால் வன்முறை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம் என கஃபே அமைப்பு எச்சரித்துள்ளது. அத்துடன் வாட்ஸ்அப் குழுக்களிலும் பேஸ்புக் குழுக்களிலும் இதுபோன்ற பொய் பிரச்சாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டப்படுகின்ற பிரச்சாரங்கள் தொடர்பில் பாதகமான காணொலி பதிவுகள் பரப்பப்பட்டு வருகின்றன. அதேபோன்று ஒரே குழுவில் பல்வேறு அரசியல் கருத்துக்களை முன்வைப்பவர்கள் உள்ளதனால் இவ்வாறானவர்கள் தங்களுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பதாகவும் இவை வன்முறையாக மாறக்கூடும் எனவும் கஃபே அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் காரணமாக தேர்தலுக்கு இடையூறு விளைவிக்கும் இது போன்ற பதிவுகள் மற்றும் காணொலிகளை சமூக ஊடகங்கள் மூலம் பகிர்வதை தவிர்க்குமாறு சுதந்திரமும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கஃபே தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மாக்கின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். tamil மக்களிடம் 13 தருகின்றேன் என்ற வியாபாரத்தை கூற மாட்டேன் என தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவேன் எனவும் தெரிவித்தார். யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கூறுகையில், tamil மக்களிடம் 13 வைத்து வியாபாரம் செய்வதற்கு நான் வரவில்லை. அந்த வியாபாரத்தை செய்யும் நோக்கமும் எனக்கு இல்லை. தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் tamil மக்களுக்கு 13 காட்டி வாக்குகளை பெறும் முயற்சி தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. நான் tamil மக்களிடம் 13 தருகின்றேன் என வியாபாரம் பேச மாட்டேன். ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவேன். நாட்டில் நீண்ட காலமாக புரையோடி போயுள்ள லஞ்சம் ஊழல்வாதிகளை அப்புறப்படுத்தி புதிய இலக்கை உருவாக்குவது எனது இலக்கு. அதற்காகவே மக்கள் எங்களோடு அணிதிரண்டுள்ளன. நாட்டு மக்கள் எம்மிடம் திரண்டுள்ள நிலையில் சுமந்திரன் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கி tamil மக்களின் எதிர்ப்பை சீரழிக்க பார்க்கின்றார். சஜித் பிரேமதாசா 13 தருகிறாரோ அல்லது 13 பிளஸை தருகிறாரோ என்பது தொடர்பில் tamil மற்றும் சிங்கள மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை, நாட்டு மக்களை கடனாளிகளாக்கவில்லை. நாட்டை கொள்ளையடித்தவர்களும் நாட்டை கடனாளியாக்கியவர்களும் தற்பொழுது ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்கி சஜித் மற்றும் ரணில் பக்கமே உள்ளனர். இதை ஏன் கூறுகின்றேன் என்றால், ராஜபக்சர்கள் நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள் என கூறி ரணில் தரப்பினர் சிலர் ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாச பக்கம் உள்ளனர். அதேபோல மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரான நமால் ராஜபக்ச குடும்பத்தின் ஊழல் மோசடிகளை மூடி மறைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளார். இவருடன் ஊழல் மோசடிகளை தடுப்போம் என கூறி வந்த ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கா பக்கத்தில் இருந்த சிலர் நமால் ராஜபக்சவின் பக்கத்திற்கு சென்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் நமால், சஜித், ரணில் அணிகள் நாட்டை திருடிய, நாட்டை அழிவு பாதைக்கு இட்டுச் சென்ற நபர்களை உள்ளடக்கிய கூட்டமே பகுதி பகுதியாக மூவர் பக்கமும் பிரிந்து நிற்கின்றன. இவர்களால் நாட்டை அழித்தவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனெனில் மூவரும் ஒருவரையொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதனை நிரூபித்துள்ளார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்கள் எதிர்பார்த்துள்ள மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்ற நிலையில் வடக்கு மக்களும் இந்த மாற்றத்தில் பங்கெடுக்க தயாராக இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு சில காலம் எடுக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் இரு குழுக்களுக்கு இடையே ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தன. 2005 மற்றும் 2010 ஆண்டுகளில் வடக்கு மாகாணத்துக்கு எதிரான அரசாங்கமே ஸ்தாபிக்கப்பட்டது. 2019 ஆண்டு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரான அரசாங்கமே ஸ்தாபிக்கப்பட்டது. நாட்டின் ஆட்சியாளர்கள் மக்களை பிளவுபடுத்தியே ஆட்சியை கைப்பற்றின. 70 வருட காலமாக நாட்டை நிர்வகித்த ஆட்சியாளர்கள் மக்களை வறுமைக்கு உள்ளாக்கின, ஒற்றுமையை சீர்குலைத்தன, மக்களின் சந்தோஷத்தை சீர்குலைத்தன. நாட்டின் அரசியல்வாதிகளிடம் கொள்கை ஒன்று இருக்கிறதா? வவுனியா மாவட்டமானது சிங்கள, tamil, முஸ்லிம் ஆகிய மூவின மக்களும் வாழ்கின்றன. மக்களுக்கு இடையே இனவாதம் இல்லை, அரசியல்வாதிகளிடமேயே இனவாதம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் இரவு வேளையில் 3 வீடுகள் உடைத்து பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சங்கானை தேவாலயம் வீதியிலுள்ள 3 வீடுகள் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 11 மணியளவில் உடைக்கப்பட்டு வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கென்யாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் 17 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். 13 பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கில்செட் ஆரம்ப பாடசாலை ஒன்றிலேயே குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மியன்மாரில் ஆயுதம் தாங்கிய குழு ஒன்றின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 20 இலங்கையர்கள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். குறித்த 20 இலங்கையர்களும் நேற்று முன்தினம் நாட்டை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச எதிரிகளுக்கான அமைப்பின் அனுசரணையில் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் கடிதம் அனுப்பியுள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெயசங்கருக்கு அனுப்பிய கடிதத்தில் தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள அபராத தொகையை தள்ளுபடி செய்யுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் இராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கை எடுக்குமாறும் குறித்த கடிதத்தில் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவின் தெற்கு பகுதியில் இதுவரையில் 16 லட்சத்திற்கும் அதிகமான சிறுவர்களுக்கு போலியோ தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் காசாவின் மத்திய பகுதியில் 10 வயதிற்கு உட்பட்ட 1,87,000 குழந்தைகளுக்கு முதல் கட்டமாக போலியோ தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. இதன் இரண்டாம் கட்டமாக மத்திய பகுதியில் 3,40,000 சிறுவர்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. வடகொரியா நாடு உருவானதன் 76வது ஆண்டு விழாவையொட்டி தலைநகர் பியாங்யாங்கில் நடைபெறும் சிறப்பு தபால் தலை கண்காட்சியை ஏராளமானோர் பார்வையிட்டு வருகின்றனர். நாட்டின் நிறுவனர் கிம் இல் சுங், தற்போதைய அதிபர் கிம் யோங் உன் உள்ளிட்டோரின் உருவப்படங்களுடன் மிகப்பெரிய அளவிலான தபால் தலைகள் வைக்கப்பட்டுள்ளன. செப்டம்பர் 11ஆம் தேதி வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் நாட்டின் சாதனைகளை விளக்கும் புகைப்படங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. அதிபர் கிம் யோங் உன் தாத்தா கிம் இல் சுங் 1948 வடகொரியாவை உருவாக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.